ஊக்கப்படுத்தின மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் தான்.
என்ன மோட்டிவேஷன் மேடம்?
நேற்று ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி நடந்தது இங்கே, இங்கே தான் நடந்திருக்கு.
தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, சென்னை அசோக் நகர் பள்ளி தலைமை ஆசிரியை தமிழரசி பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். திருவள்ளூர் மாவட்டம் கோவில் பதாகை அரசு பள்ளிக்கு பணியிட மாற்றம் செய்து பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அரசு பள்ளியில் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் மகாவிஷ்ணு என்பவர் பேசிய கருத்து சர்ச்சையான நிலையில் இந்த நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சென்னை அசோக் நகர் பள்ளி தலைமை ஆசிரியை தமிழரசி பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் தொடர்பான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் வீரகுமாரிடம் கேட்டு வரலாம். வீரகுமார் வணக்கம். சென்னை அசோக் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்பான முழுமையான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றியதாக அசோக் நகர் அரசினர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தமிழ்நாடு பள்ளியில் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை இயக்குநராக கண்ணப்பன் தற்போது ஆய்வு செய்து வந்திருந்தார். குறிப்பாக கண்ணப்பன் மட்டுமல்லாமல் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மாஸ் தலைமையில் இந்த விசாரணையானது நடைபெற்று வந்தது. குறிப்பாக தலைமை ஆசிரியரிடம் தானாக முடிவு எடுத்தாரா இல்லது பள்ளியினுடைய உயர் அதிகாரிகள், கல்வித்துறை உயர் அதிகாரிகள் கூறி இந்த முடிவு எடுத்தாரா, அதாவது இந்த ஆன்மீக சொற்பொழிவிற்கு விஷ்ணுவை அழைத்தார்களா என்பது குறித்து பல கட்ட விசாரணையானது நடைபெற்றது. இந்த நிலையில்தான் தற்போது திடீரென பணியிட மாற்றமும் செய்து அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டம் கோவில் பதாகை அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு தமிழ்நாடு தலைமை பள்ளி கல்வித்துறை சார்பாக தலைமை ஆசிரியராக மாற்றி தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையானது தற்போது ஒரு அதிரடி உத்தரவினை போட்டிருக்கிறது. குறிப்பாக 2 அல்லது 3 நாட்களில் இதற்கு யார் தவறு செய்திருந்தாலும் தண்டனையானது உடனடியாக வழங்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருந்த நிலையில் இந்த பணியிட மாற்றமானது திடீரென நடந்திருப்பது அதிரடியாக பார்க்கப்படுகிறது பிரகாஷ். குறிப்பாக அசோக் நகர் பள்ளி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் பல சாதனைகளை படைத்துள்ளவும் அந்த பள்ளியில் அவர் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக தலைமை ஆசிரியராகவும் இருந்து வந்த தமிழரசி தற்போது இந்த ஒரு சர்ச்சைக்குரிய சம்பவம் நடைபெற்ற காரணத்தினால் அவரை விசாரணை மேற்கொண்டு இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகாத நேரத்தில் திடீரென அவரை திருவள்ளூர் மாவட்டத்திற்கு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பாக மாற்றியிருக்கிறார்கள். இந்த விஷயம் இங்கு இருக்கக்கூடிய பள்ளி மற்ற ஆசிரியர்களிடையே பெரிய அளவில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்று கேட்டால் இந்த பள்ளியை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைமை ஆசிரியராக தமிழரசி இருந்து வந்திருக்கிறார். இந்த சர்ச்சைக்குரிய சம்பவம் இவருக்கு தொடர்பு இல்லை என கூறப்பட்ட நிலையிலும் விசாரணையானது தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது என அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருந்த நிலையில் தற்போது இந்த திடீர் மாற்றி பள்ளி கல்வித்துறையானது அதிரடி நடவடிக்கையாக எடுத்திருக்கிறது பிரகாஷ்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.
இல்லைங்க சார், இது வந்து மாணவிகளுக்கு சார், நானும் கல்வித்துறை சார் சார் என்னங்க சார் இது? நான் ப்ரோக்ராமா அரேஞ்ச் பண்ண
என்னடா இது?
இல்லைங்க சார், அப்படியெல்லாம் இல்லைங்க சார். சார் நானும் அடுத்த ப்ரோக்ராமுக்கு எங்களுடைய இல்ல நடக்கல. எங்க மாணவிகளை ஊக்கப்படுத்தின மோட்டிவேஷன் ப்ரோக்ராம் தான்.
அரசு பள்ளியில் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் மகாவிஷ்ணு என்பவர் பேசிய கருத்து சர்ச்சையான நிலையில் தற்போது சென்னை அசோக் நகர் பள்ளி தலைமை ஆசிரியை தமிழரசி பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்.